முதலில் தலைப்புச் செய்திகள்.
வாகன இறக்குமதியிற்கு கடுமையான கட்டுப்பாடுகள் வெளியானது அறிவிப்பு. ஞானசார தேரருக்கு மீண்டும் பிடியாணை. முன்பள்ளி மாணவர்களின் காலையுணவுக்கான ஒதுக்கீடு 100 ரூபாவாக அதிகரிப்பு. தலை கால்கள் வெட்டப்பட்ட நிலையில் மீட்கப்பட்ட சிறுத்தை. கட்டுப்பாட்டை இழந்த கடற்படை படகு பயணிகள் படகு மீது மோதி விபத்து. மும்பையில் 13 பேர் பலி.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesari யின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ். லோகேஸ்வரன்.
வாகன இறக்குமதிக்கு தடை விதிக்கப்பட்டு பல வருடங்களுக்கு பின்னர் அதற்கான தடை தற்போது தளர்த்தப்பட்டுள்ள நிலையில் முதலாவது தொகுதி வாகனங்கள் நேற்றைய தினம் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. சுற்றுலாவிற்கு தேவையான வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் வழங்கிய அனுமதியின் அடிப்படையில் டொயோட்டா லங்கா நிறுவனம் அந்த வாகனங்களை இறக்குமதி செய்துள்ளது. டொயோட்டா லங்கா தனியார் நிறுவனம் இதுவரை பேருந்துகள் மற்றும் வேன்கள் உட்பட 26 வாகனங்களை இறக்குமதி செய்துள்ளது. இதேவேளை எதிர்காலத்தில் ஜனாதிபதியை சந்தித்து வாகன இறக்குமதி தொடர்பில் விரிவாக கலந்துரையாட உள்ளதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் மெரிஞ்சிகே தெரிவித்துள்ளார்.
ප්‍රථමයෙන්ම ජනාධිපතිතුමාට ස්තුතිවන්ත වෙන්න ඕනේ. ජනතා ආණ්ඩුවක් හැටියට පත් කරපු ආණ්ඩුවෙන් රටට ජනතාවට අවශ්‍ය දේ කිරීමට හැම කටයුත්තක්ම පිළිකිරීමේ මූලික දෙයක් වූ වාහන ආනයනය නැවත ප්‍රකෘති කිරීම. මේ ආනයන ප්‍රකෘති කිරීමට මාස එකහමාරක් විතර කල් තියෙනවා. අපි ජනාධිපතිතුමත් එක්ක සාකච්ඡා කරලා ජනතා හිතවාදී විදියට මේ ආනයන ප්‍රකෘති කිරීම. ඒකෙදි මූලික දෙයක් වෙන්න ඕනේ විදේශ මුදල් සංචිත ආරක්ෂා වෙන ක්‍රමයක් කරනවා. මොකද අපිට ඉස්සර අපි ආනයනකරුවට ගිහිල්ලා මුදල් අමාත්‍යාංශේ කතා කරපුවාම අපිට ඉඩක් නැහැ. ඉතින් මං හිතන්නේ දැන් ලොකු වෙනසක් එක දකින්න අපේ දැන් අලුත් රජය ඒ අපි දින අහලා හරි දේ කිරීම ජනතාවට ගැළපෙන අඩු මුදලට සාධාරණ වාහනයක් ගෙන්වීමේ කටයුත්තට මං හිතන්නේ ජනාධිපතිතුමත් එකතු වෙලා අපි කටයුතු කරන්න බලාපොරොත්තු වෙන සාකච්ඡා කරනවා.
இதேவேளை இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களை 90 நாட்களுக்குள் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் பதிவு செய்வது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பாக நிதி, திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு இதனை தெரிவித்துள்ளது. குறிப்பிட்ட காலத்திற்குள் சம்பந்தப்பட்ட வாகனத்தை பதிவு செய்ய முடியாவிட்டால் சம்பந்தப்பட்ட இறக்குமதியாளர் மோட்டார் வாகன செலவு, காப்பீடு மற்றும் இறக்குமதி கட்டணங்கள் மற்றும் தாமத கட்டணங்களில் 45% பதிவு செய்யும் போது செலுத்த வேண்டும். விற்பனை நோக்கத்திற்காக இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களை இறக்குமதியாளரின் பெயரிலோ வியாபாரத்தின் பெயரிலோ அல்லது பணிப்பாளர்களின் பெயரிலோ பதிவு செய்வதையும் தடை செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
ஒரு இறக்குமதியாளர் 90 நாட்களுக்குள் அவர் இறக்குமதி செய்த மொத்த கார்களில் 25% பதிவு செய்யாவிட்டால் 36 மாதங்களுக்குள் வாகனங்களை இறக்குமதி செய்ய தடை விதிக்கப்படும் என்று அமைச்சு தெரிவித்துள்ளது. அதிக அளவில் வாகனங்களை இறக்குமதி செய்வதையும் வாகனங்களை பதுக்கி வைப்பதையும் தடுப்பதே இதன் நோக்கமாகும். நாட்டின் அந்நிய செலாவணி கையிருப்பை பாதுகாக்கும் நோக்கில் இந்த நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளதாக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
இஸ்லாம் மதத்தை இழிவுபடுத்தியதாக தொடரப்பட்ட வழக்கில் பிரதிவாதியாக குறிப்பிடப்பட்டுள்ள கலகொட அத்தே ஞானசார தேரர் இன்று வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதும் நீதிமன்றில் ஆஜராகாததால் அவரை கைது செய்து ஆஜர்படுத்துமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளது. இந்த வழக்கின் தீர்ப்பு இன்று அறிவிக்கப்பட இருந்தது. ஆனால் ஞானசார தேரர் நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை. கட்சிக்காரருக்கு சுக இனம் ஏற்பட்டுள்ளதால் அவரால் நீதிமன்றில் ஆஜராக முடியாமல் போனதாக ஞானசார தேரர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி நீதிமன்றத்தில் தெரிவித்தார். முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை பரிசீலித்த கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன வழக்கின் தீர்ப்பை ஜனவரி 9ஆம் திகதிக்கு ஒத்திவைத்தார். அத்தோடு ஞானசார தேரரை கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறும் நீதவான் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
2013 වර්ෂයේදී අපේ රටේ පෙර පාසල් සහ මුල් ළමා විය සංවර්ධන මධ්‍යස්ථානවල දරුවන් ලක්ෂ 5කට ආසන්න ප්‍රමාණයක් හිටියා.
தெரிவு செய்யப்பட்டுள்ள சிறுவர் நிலையங்கள் முன்பள்ளி பிள்ளைகளுக்கு காலை உணவு வழங்கும் வேலை திட்டத்தை தொடர்ந்தும் முன்னெடுக்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
ගිය වසරේදී රජය මගින් මේ දරුවන්ගෙන් 1,47,000කට මේ උදෑසන ආහාර වේල ලබා දීම වැඩසටහන ක්‍රියාත්මක කරලා තිබෙනවා.
இன்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்தார்.
නව රජය තවත් දරුවන් 7,000කට ඒ අනුව මේ රුපියල් 60 මුදල රුපියල් 100 දක්වා වැඩි කරන්න කැබිනට් මණ්ඩලය අනුමත කළා. ඒ වගේම මෙතෙක් කාලයක් ඒ ආහාර ලබා දීමේදී වතු නොවන සහ වතු ආශ්‍රිත පෙර පාසල් වලට පමණයි මේ ආධාර ලැබුණේ. එය අඩුබර සහිත දරුවන් වැඩි ප්‍රතිශතයක් සහිත පෙර පාසල් සියල්ලම සඳහා ලබා දෙන්නට මේ කැබිනට් මණ්ඩලයට යෝජනාවක් ඉදිරිපත් කරලා තිබුණා. ඒ අනුව ලබන වසරේදී දරුවන් 1,55,000ක් සඳහා රුපියල් 100 බැගින් මේ උදෑසන ආහාර ලබා දීමේ වැඩසටහනට කාන්තා සහ ළමා කටයුතු අමාත්‍යතුමිය විසින් ඉදිරිපත් කරපු යෝජනාවට කැබිනට් මණ්ඩලය අනුමැතිය ලබා දුන්නා.
முன்பள்ளி மாணவர்களுக்கு வழங்கப்படும் காலை உணவு வேலை திட்டத்தினூடாக ஒரு பிள்ளைக்கு வழங்கப்படும் 60 ரூபாவை 100 ரூபாவாக அதிகரிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. எடை குறைந்த பிள்ளைகள் அதிகமாக உள்ள முன்பிள்ளை பருவ அபிவிருத்தி நிலையங்களால் முன்பள்ளி பிள்ளைகளுக்கான காலை உணவு வழங்கும் வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. தற்போது ஒரு பிள்ளைக்கு நாளொன்றுக்கு 60 ரூபாய் வழங்கப்படுவதுடன் 2025ஆம் ஆண்டில் இந்த திட்டத்தின் மூலம் 155,000 பிள்ளைகள் பயனடைய உள்ளனர். சமகாலத்தில் உணவுப் பொருட்களின் விலை அதிகரித்துள்ளமையால் ஒரு பிள்ளைக்கு நாளொன்றுக்கு ஒதுக்கப்படுகின்ற 60 ரூபாய் தொகை போதுமானதாக இன்மையால் குறித்த தொகையை 100 ரூபாவாக அதிகரிக்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார்.
அடுத்ததாக we round up.
Hatton police பிரிவிற்குட்பட்ட போடைஸ் தோட்ட பகுதியிலிருந்து சிறுத்தை ஒன்றின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. நேற்று பிற்பகல் மீட்கப்பட்ட குறித்த சிறுத்தையின் உடலிலிருந்து தலை மற்றும் 4 கால்கள் என்பன வெட்டி அகற்றப்பட்டுள்ளதாக ஹட்டன் போலீசார் தெரிவித்தனர். குறித்த பகுதியில் சிறுத்தையின் சடலம் ஒன்று கிடப்பதாக தோட்ட தொழிலாளர்களால் ஹட்டன் போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்டதை அடுத்து போலீசார் நல்லதண்ணி வனவிலங்கு அலுவலக அதிகாரிகளுக்கு அறிவித்துள்ளனர். சிறுத்தையின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்ட போது சிறுத்தையின் தலை மற்றும் 4 கால்கள் வேட்டையாடுபவர்களால் வெட்டப்பட்டிருந்ததாக ஹட்டன் போலீஸ் அதிகாரிகள் மற்றும் நல்லதண்ணி வனவிலங்கு அலுவலக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சுமார் 10 வயதுடைய நன்கு வளர்ந்த சிறுத்தை கொல்லப்பட்டுள்ளதாகவும் சிறுத்தையின் சடலம் ஹட்டன் நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக ரன்தனிகர வனவிலங்கு கால்நடை வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக வனவிலங்கு அதிகாரிகள் தெரிவித்தனர். திம்புள்ள பத்தனை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கொட்டகலை பகுதியில் ரயிலில் மோதி குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் கொட்டகலை கங்கைபுரத்தை சேர்ந்த 40 வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தை என போலீசாரால் அடையாளம் காணப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றிருக்கலாம் என போலீசார் தெரிவிக்கின்றனர். கொட்டகலை ரயில் நிலையத்திற்கு அருகாமையில் கொழும்பிலிருந்து பதுளை நோக்கி சென்று கொண்டிருந்த இரவு நேர ரயிலில் மோதுண்டே குறித்த நபர் உயிரிழந்துள்ளார் என தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழந்தவரின் சடலம் கொட்டகலை புகையிரத நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டு வைத்திய பரிசோதனைக்காக டிக்கோயா கிளங்கன் ஆதார வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. குறித்த நபர் உயிரை மாய்த்து கொண்டாரா அல்லது புகையிரதத்தில் மோதுண்டு இறந்தாரா என்பது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை திம்புள்ள பத்தனை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நவகத்தேகம போலீஸ் பிரிவிற்குட்பட்ட தரணகஹவெவ பிரதேசத்தில் மின்சாரம் தாக்கி சிறுமி ஒருவர் உயிரிழந்துள்ளார். மின்சாரம் தாக்கியதில் சிறுமி புத்தளம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். நவகத்தேகம குறுக்கெட்டியாவு பிரதேசத்தைச் சேர்ந்த 14 வயதுடைய சிறுமியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். பாதுகாப்பற்ற மின்கம்பியில் இருந்து மின்சாரம் பெற்று சமையல் சாதனத்தை இயக்க முற்பட்ட போது சிறுமி மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையில் வெளிநாட்டு பயணிகள் அடங்கிய கப்பல் ஒன்று கரையொதுங்கிய சம்பவம் ஒன்று இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரை பகுதியில் மியன்மாரிலிருந்து 103 பயணிகளுடன் கப்பல் ஒன்று திசை மாறி வந்துள்ளது. குறித்த கப்பலில் 25க்கும் மேற்பட்ட சிறுவர்களும் உள்ளடங்கியிருக்கின்றனர். அவர்களை மீட்டு கரைக்கு கொண்டு வரும் நடவடிக்கைகள் முல்லைத்தீவு மீனவர் சங்கத்தினர், கடற்படையினர், இராணுவத்தினர் மற்றும் போலீசார் உள்ளிட்டோர் மீட்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். குறித்த கப்பலில் இருப்பவர்களுக்கு உணவுகள், உலருணவுகளை முல்லைத்தீவு மீனவர் சங்கத்தினர் வழங்கியிருக்கின்றார்கள். குறித்த கப்பலில் சிலர் மயக்க நிலையிலும் சுகவீனமுற்றும் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. வடக்கு மாகாணத்தில் பரவியுள்ள லெப்டோஸ்பைரோசிஸ் எனப்படும் எலிக்காய்ச்சல் நோயானது மனிதர்கள் உள்ளிட்ட விலங்குகளிலும் பரவக்கூடிய சாத்தியமுள்ளதாக வடமாகாண கால்நடை சுகாதார உற்பத்தி திணைக்களத்தின் பணிப்பாளர் வைத்தியர் எஸ். வசீகரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் திருநெல்வேலியில் உள்ள கால்நடை சுகாதார உற்பத்தி திணைக்களத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
இந்த எலிக்காய்ச்சலானது லெப்டோஸ்பைரோசிஸ் என ஆங்கிலத்திலே அழைக்கப்படுகின்ற இந்த நோயை உருவாக்குகின்ற கிருமியானது ஒரு பாக்டீரியா. இந்த பாக்டீரியாவுடைய பெயர் வந்து லெப்டோஸ்பைரா. இந்த லெப்டோஸ்பைரா என்று சொல்லப்படுகின்ற பாக்டீரியா மனிதரிலும் இன்னும் பல விலங்குகளிலும் இந்த நோயை ஏற்படுத்த வல்லது. அதே வேளையிலே பெரும்பாலும் இந்த நோய் மாரி காலங்களிலே, வெள்ளம் ஏற்படுகின்ற காலங்களிலும் நீர்நிலைகளிலே காணப்படுகின்ற அல்லது வயல் நிலங்களிலே காணப்படுகின்ற எலிகளின் சிறுநீரிலே அதிகளவாக இந்த கிருமி வெளியேறுவதற்கான சந்தர்ப்பங்கள் உள்ளன. சுகாதார அமைச்சின் தகவல்களின்படி இன்று நேற்று மாலை வரை 110 அளவிலான மனிதரிலே இந்த நோய்க்கான அறிகுறிகள் தென்பட்டு அவர்களிலே சிலருடைய இரத்த மாதிரிகளிலே இந்த கிருமி இருப்பது அவதானிக்கப்பட்டிருக்கின்றது. விலங்குகளிலிருந்து மனிதருக்கும் மனிதரிலிருந்து விலங்குகளுக்கும் பரவக்கூடிய ஒரு நோயாக இருப்பதன் காரணமாக கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களமும் இந்த நோயிலிருந்து மனிதரை பாதுகாப்பதற்கும் வளர்ப்பு விலங்குகளை பாதுகாப்பதற்குமான நடவடிக்கைகளிலே இறங்கியுள்ளது.
தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக நிலை கொண்டுள்ள விருத்தியடைந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த 2 நாட்களில் வட தமிழகம் மற்றும் தெற்கு ஆந்திரா கடற்கரையை நோக்கி நகர வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமேல் மற்றும் மேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களில் இன்று மழை பெய்யக்கூடும். கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய, மத்திய, சப்ரகமுவ மற்றும் கிழக்கு மாகாணங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் ஆபத்துகளை தவிர்க்கும் வகையில் பொதுமக்கள் தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
மும்பையில் அதிவேகமாக வந்த கடற்படை படகு ஒன்று பயணிகள் படகின் மீது மோதி விபத்திற்குள்ளானதில் 13 பேர் உயிரிழந்துள்ளதோடு 101 பேர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளனர். மும்பையின் கேட்வே ஆஃப் இந்தியா பகுதியில் இருந்து எலிபெண்டா தீவு நோக்கி 100க்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகளுடன் நேற்று மாலை படகு ஒன்று புறப்பட்டுள்ளது. இந்நிலையில் அந்த வழியாக வந்த கடற்படையின் ரோந்து படகு ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து பயணிகள் படகு மீது அதிவேகமாக மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் 13 பேர் சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளதோடு படகில் சென்ற மேலும் 101 பயணிகள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவித்துள்ளன.
பாடசாலை நிகழ்ச்சியில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி குழந்தைகள் உட்பட 30 பேர் உயிரிழந்துள்ளனர். நைஜீரியாவின் ஒயோ மாகாணம் பசோரன் நகரில் உள்ள பாடசாலை ஒன்றில் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்நிலையில் கிறிஸ்துமஸ் பண்டிகை ஆண்டு நிறைவையொட்டி அந்த பாடசாலையில் நேற்று கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்த நிகழ்ச்சியை கண்டுகளிக்க மாணவ மாணவியரின் குடும்பத்தினரும் சென்றுள்ளதோடு நிகழ்ச்சியின் போது பரிசு பொருட்களும் கொடுக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதனால் நிகழ்ச்சியை காணவும் பரிசு பொருட்களை வாங்கவும் பாடசாலை வளாகத்தில் கூட்டம் குவிந்துள்ளது. இதன்போது எதிர்பாராத விதமாக கூட்ட நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி 30 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் பலர் படுகாயமடைந்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் தகவல் அறிந்து விரைந்து சென்ற குறித்த பிராந்திய போலீசார் காயமடைந்தவர்களை மீட்டு அருகிலுள்ள வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். அத்தோடு இச்சம்பவம் தொடர்பாக தீவிர விசாரணைகளை நடத்தி வருவதாக நைஜீரிய ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.
ஆப்பிரிக்காவில் ஏற்பட்ட சிடோ புயலின் தாக்கத்தினால் இதுவரையில் 100க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இந்திய பெருங்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெற்றதுடன் இந்த புயலுக்கு சிடோ என பெயரிடப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக கிழக்கு ஆப்பிரிக்கா அருகே நிலை கொண்டுள்ள இந்த புயலின் தாக்கத்தால் மலாவியில் கனமழை பெய்து வருகின்றது. இதனால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக நூற்றுக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் மொசாம்பிக்கையும் சிடோ புயல் தாக்கியுள்ளதுடன் நியாசா, கபோ மற்றும் டெல்கடோ உள்ளிட்ட கடலோர மாகாணங்கள் இதனால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. புயல் காரணமாக மொசாம்பிக் நாட்டில் மட்டும் 34 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 300க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.